நேற்று கார்த்திகை தீபம். கார்த்திகை தீபத்துக்கு நான் ஒரு பொழுது, என் பொண்ணும் வந்து நானும் இருக்கேன்னு சொல்லிட்டாங்க. அதனால் வீட்டில் ரெண்டு பேரும் ஒரு பொழுது இருந்ததுனால வீட்டில் இருக்க கணவர் நானும் வந்து ஒரு பொழுது இருக்கேன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அவங்களால முடியாது சரின்னு சொல்லிவிட்டு அவங்களுக்கு மதியத்துக்கே உப்பு உருண்டை செஞ்சு தான் ஒரு 2 மணி போல் ஸ்டார்ட் பண்ணி 3 மணிக்குள்ளே செஞ்சு முடிச்சாச்சு. எங்கள் வீட்டில் வந்து என் பொண்ணுக்கு இந்த உப்பு இருந்தானா ரொம்ப பிடிக்கும். ஆனால் என்ன, இந்த ஒரு பொழுது நேரத்தில் செஞ்சுட்டேன். நைட்டு வந்து மறுபடியும் வந்து கொஞ்சம் சூடு ஏற்றிட்டு வச்சு கொடுத்தா அவங்களுக்கு சூப்பராக இறங்கும். இந்த உப்பு உருண்டைக்கு காம்பினேஷன் பார்த்திங்கன்னா வெங்காய சட்னி. வெங்காய சட்னி இதுக்கு ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் ஏரியாவில் மழை வந்து கொஞ்சம் கூட விழலைங்க. அதனால் கார்த்திகை தீபம் கார்த்திகை தீபமாகவே இல்லை. கார்த்திகை தீபம் எப்பயுமே காற்றோடு தான் இருக்கும். ஆனால் இந்த வருஷம் மழையோடு இருந்ததுனால கோலம் கூட போட முடியல. இந்த வருஷம் கோலம் போட முடியாத கார்த்திகை தீபமாக போச்சு.